இது உன் இல்லத்தில் என் கை.
கையில் 3.
இப்போது உன் தாயார் உன் இல்லறத்துல உள்ளாயுதா?
ஆ ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
விலகுதா? என் மகள் சொன்ன போல் நீ செய்து வைத்ததனால் உன் தாயார் உன் மண்ணுக்குள் உள்ளாய்.
ஆ ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அவள் இல்லத்துக்குள் வரும்போதே உன் உடல் சிலிர்த்து நின்றதா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்மா.
உனக்கு குறை இல்லை.
எது இருந்தது அதுக்குள்ள
விலகுதா?
நாலாவது சக்கரம். ம்
இக்கனியை உன் மண்ணுக்குள்ள என் பொட்டிட்டு வைத்துக்கொள்.
சரிம்மா. என் மண்ணில் ஏதாவது பிரச்சனை சொன்னது மண் இருக்குதாம்மா?
இப்போது உள்ளதா?
இல்லையேம்மா.
ஏம்மா நீ அழைத்து வரணுமா இல்லையா?
நீ செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு வந்துடலாம்ல. சரிம்மா, தெரியாதும்மா. வேறு எப்போ எடுத்துன்னு சொல்கிறோம்மா?
இதே நான் அழைத்து வர சொல்.
அடுத்த செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு.
சரி சரிம்மா.
ஆ, நீ ஐடியா
விலகுதா?
சரிம்மா.
கேட்டுருக்கணும்ல, ஃபோன் போட்டு கேட்டுருக்கணும் எடுத்துன்னு வரதுக்கு.
ஆ சரி. அம்மா, தொழில் விஷயமா கேட்கணுமா?
பேப்பர் இருக்குது பாரு, அந்த கவரில் எடு.
அக்கனி வைத்து அவ்விடத்தில் உறவாடினாயா?
ஏம்மா?
என் கனி வைத்து அவ்விடத்தில் நீ உறவாடினாயா?
படத்தை வச்சு நாங்கள் கேட்டியா? கேட்டியா?
ஆ அவங்க ஃபோன் பண்ணால் எடுக்கலையே.
எடுக்கலையா?
ஆ
அவ்விடத்தில் உறவாடு.
ஆ
என் கனி வைத்து அவ்விடத்தில் உறவாடு. விலகுதா?
வேறு ஒரு ஆ
உனக்கு நல்ல அழைப்பு வந்து சேரும்.
அம்மா, வேறு ஒரு இடமும் எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கு.
அவ்விடத்தில் இக்கனி அழைத்து போய் அழைத்து வா.
ஆ சரிம்மா.
விலகுதா? அது சாத்தியமாகுமா ஆகாதா என்பதை நான் கூறுகிறேன்.
ஆ சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
சென்று வா.
என்ன சார்,
இப்போ தொழில் செய்கிற இடத்துல கரெக்டாக எனக்கு சம்பளமே வர மாட்டேங்குதும்மா. நான் எப்படி தருவாங்கன்னு தெரியல.
அவன் பேரே கனி ஒன்று கொடு.
ஆ
இதில் அவன் பேரை உரித்து உன் தலையை 9 முறை சுற்றி என் சூலத்தில் கொடு.
ம் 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 சரி
எப்போ செய்யணுமா அதை?
இன்றே இப்போதே.
சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
நான் ஆட வைத்து தருகிறேன்.
சரிம்மா. ரொம்ப சந்தோஷம்மா.
சென்று வா.
இல்லை சார். ம்,
கனி கொடு.
இக்கனியை பொட்டிட்டு உன் தொழிலுக்கு வைத்துக்கொள்.
சரி.
விலகுதா? முன்பை விட இப்பொழுது முன்னேற்றம் தான் உள்ளது.
ஆமாங்க.
விலகுதா?
காய்க்கிறது தானே.
உனக்கு குறை இல்லை, படிப்படியாக முன்னேற்றம் தான் உள்ளது. நீ ஒன்றும் அல்லாத கூனி குறுகி இவ்விடத்தில் உள்ளாய். ஆனால் இப்போது தலை நிமின்று வைக்கும்படி நான் வைத்திருக்கேன்.
ஆமாம்.
விலகுதா? இனி குறை இல்லை, எல்லா நன்மையும் வந்து சேரும்.
சரி.
கனி ஒன்று கொடு. இக்கனியை உன் மண்ணுக்குள் என் பொட்டிட்டு வைத்துக்கொள்.
சரி.
விலகுதா? அக்கனியை உன் தொழிலுக்கு வைத்துக்கொள், இக்கனியை உன் மண்ணுக்குள் வைத்துக்கொள்.
சரிங்க.
என் பூஜை அறையில் என் காலுக்கடியில் அகண்ட பொட்டிட்டு வை, குறை இருக்காது.
ம். சரி.
நல்படியாக நன்றாக உள்வாய்.
சரி.
இல்லத்தில் இருக்கிற துன்பம் குறைந்து விட்டது.
சரி.
என் பேரனுக்கும் குறை இல்லை. விலகுதா?
சரி.
நல்மறியாக என் மகனிடத்தில் சென்று வந்த அப்பாற்பற்று அவனுக்கு ஒரு நன்மை ஒன்று உள்ளது.
ஹலோ.
சரிங்க.
குறை இல்லை, சென்று வா.
அம்மா குடியில் இருக்காங்களா?
பொட்டு வச்சு
இங்கே தான், இங்கே தான், இங்கே தான்.
நன்றாக உள்ளாய்.
சரி, பேசலாம். ம்.
கொஞ்ச நேரம் இப்போ இல்லை, கொஞ்ச நேரம் வச்சு.
உன் உடல் பாதித்தது விதிப்படி அல்ல. விலகுதா?
ம் ம்
உன் உடல் பாதித்தது அது ஒன்றும் குறை அல்ல. ஆனால் நீ அனைத்துமே உன் மனதில் போட்டு குழம்பிக் கொள்கிறாய்.
ம் ம்
விலகுதா? உனக்கு பணி இல்லை என்று கூறினாய். நான் நல்படியாக உனக்கு பணி கொடுத்திருக்கேன்.
ம் இன்னைக்கு தாம்மா போனேன்.
உனக்கு குறையில்லை. உன் உடல் சரியில்லாத இத்தனை நாள் நீ செல்ல அல்ல.
ம்
உனக்கு குறையில்லாம நல்படியாக தான் வைத்திருக்கேன்.
ம்
இந்த இல்லற மாற்றத்துக்கு அப்பாற்பட்டு நீ நன்றாகத்தான் உள்ளாய்.
ம்
உனக்கு மனமும் வந்து சேரும். அது எப்போது என்பதை நான் அறிகிறேன்.
ம் ஆ
விலகுதா? இக்கனியை பொட்டிட்டு வைத்துக்கொள்.
ஆ
உன்னிடத்தில் இருக்கும் கனியை உன் தலையை சுற்றி என்னிடத்தில் உடைத்து விட்டு செல்.
இங்கேம்மா?
ஆம்.
சரிம்மா.
வேறு என்னவென்று கூர்.
நான் பசங்க எதனா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம்மா?
கையை மேலே
நீ எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள தன்மை அவனுக்கு அல்ல.
ம்
நீ ஒன்று நினைக்கிறாய், அவன் ஒன்று நினைக்கிறான்.
ஆ ம்
விலகுதா? நீ எது சொன்னாலுமே காதில் வாங்கி அவன் காதில் வழி விட்டு விட்டு அவன் சென்று விடுவான்.
ம்
உனக்கு அடக்கலமா
ம்
வேண்டுமா என்று கூறு, நான் அடக்கி தருகிறேன்.
ஆ எதனா எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவனுக்கு செய்யணுமா பசங்க, அதுதாம்மா எனக்கு வேணும்.
கனி கூறு.
ம்.
இக்கனியை நீ கேட்பதற்கு முன்பே நான் கூறிவிட்டேன்.
ஆ
உனக்கு நல்படியாக வரும் வரும், ஆனால் அதை எப்போது என்று கேட்காதே, நான் கொடுக்கும் போது தருவேன் என்று.
ம், வை.
ம் சரிம்மா.
விலகுதா? இக்கனியை அவன் பேரை இதில் உரித்து இதை வைத்துக் கொண்டு என் மகளிடத்தில் கொடு, உனக்கு தெளிவு பொறுப்பாள் எப்போது வந்து உன்னிடத்தில் சேர்வான் என்பதை.
இப்போ எழுது ஏம்மா, இப்போ எழுதணுமாம்மா?
இப்போது அவன் பேரை உரித்துக்கொள்.
பெரிய பையன் பேர் இது பண்ணலாமா?
வச்சு பழத்தை வச்சு, பழத்தை வச்சுட்டு.
ஆம்,
ஜெயபிரகாஷா?
ம்.
அதில் உரித்து கொண்டு உன் கையில் வைத்துக்கொள்.
ஆ
என் மகளிடத்தில் கொடு, எப்போது அவன் நாடி வருவான் என்பதை என் மகள் கூறுவாள்.
ஆ சரிம்மா.
விலகுதா?
ஆ
இப்போதே அதில் உரித்துக்கொள்.
சரிம்மா.
பொட்டு வச்சு சீனிவாசா, சீனிவாசா பொட்டு.
நானா சின்ன
இரு, ஒரே நிமிஷம்.
கனி ஒன்று கொடு.
அந்த பொண்ணுக்கு வீட்டுக்கு செஞ்ச பிறகு சாமி வரைக்கிறேன்.
இக்கனியை
ம்.
என் மகளை சுற்றி
ம்.
விரயமாக்கிவிடு.
எப்போ?
இன்று.
சரி.
அது கேளுண்ணா.
அம்மா, எனக்கு கால் வலி பயங்கரமாக இருக்கும்மா. என்ன பண்ணுறது?
அது உடலத்தை வழியாக மகனே.
மேல ஏ ஏ ஏ
சரி.
விலகுதா?
ஆ.
பாய்.
கால் மேலே எழுந்துரு, எழுந்துரு சார். ம்.
நன்றாக உள்ள.
ம்.
நல்லபடியா.
தெரியாது.
இப்ப அந்த அதுல மட்டும் ஆயிரத்தி பாவம்.
நன்றாக.
தம்பி மாலை போட்டுக்கிற அப்புறம் ஐயப்பன் கிட்ட கிட்ட கேட்ட மாதிரி கதை ஆயிடுமா இந்த?
அப்ப நீ கேளு கேளு கேளு.
ஆ?
உன்னை யார் கால் வலி கேட்டா நீ அவனை பார்த்தா
அம்மால சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா?
ரொம்ப சாமி கேளண்ணா, அண்ணா பொண்ணு கேளண்ணா.
ஏம்மா ஓகே. என்னத்த?
இது
ஆ, முடிக்க போற டக்குன்னு கேட்டுங்கப்பா.
நல்ல மாதிரி அவங்க இல்ல வீட்டுக்கு.
என்னங்க? தங்கச்சி.
கால் வலி.